Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ரொம்ப முக்கியமான நாள். அது என்ன முக்கியமான நாள்னு பார்த்தீங்கன்னா, இந்த tea kadai kitchen அப்படிங்கிற குழந்தை பிறந்து இன்னையோட ஒரு வயசு ஆயிருச்சு. ஜூலை பதினெட்டாம் தேதியோட நம்மளோட tea kadai kitchen சேனல் ஆரம்பித்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முடிஞ்சது, ஒரு வருடம். இந்த ஒரு வருடத்தில் நம்மளோட சேனலு நல்ல வளர்ச்சிக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக முதலாவதாக நம்ம tea kadai kitchen குடும்பத்தை சேர்ந்த எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே அவங்களோட கருத்துக்களை ஒவ்வொரு தடவையும் எங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. தவறுகள் செய்யும்போது அதை சுட்டி காட்டுறதும், சரியாக செய்யும்போது அதை பாராட்டுறதும் தான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஊக்கம். இந்த ஊக்கமும் பாராட்டும் எப்பவும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிட்டு இன்றைக்கி நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்தை தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். நம்மளோட சேனல் ஒரு வருஷம் ஆனதை முன்னிட்டு கூடிய சீக்கிரமே நிறைய மாற்றங்களோட நம்ம சேனலில் வீடியோக்கள் வர ஆரம்பிக்க போகுது. இந்த இனிப்பான நேரத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். பேக்கரியில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு காட்ட போகிறோம். ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் பொருட்களை வச்சு இதை எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen வந்து kadalai maavu burfi, கடலை மாவு வச்சு ஒரு பர்பி எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இப்போ கடலை மாவு பர்பிக்கு வந்து ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு தனி கடலை மாவு, நம்ம எப்பயும் போல் கடையில் வாங்குற சுத்தமான கடலை மாவு தான். அதை நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு வெயிட்டுன்னு பார்த்தோம்னா இரநூறு கிராம் வரும். இது வந்து ஐம்பது கிராம் பால் பவுட்ரு, நம்ம பால் பவுட்ரு ஐம்பது கிராமு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பால் பவுட்ரு இல்லைன்னா நம்ம கோவா சேர்த்துக்கலாம், கோவா இல்லைன்னா பால் கோவா கூட சேர்த்துக்கலாம். அது இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பால் பவுடரை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் பர்பிக்கு. ஐம்பது கிராம். இப்போ ஒரு தடவை அந்த கடல மாவையும் அந்த பால் பவுடரையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. இப்போ இதில் நம்ம வந்து நெய் சேர்த்து பிசைய போகிறோம். ஒரு கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சு முதைய வச்சுக்கிறணும். இதுக்கு நெய்யின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் நீங்கள் அளந்து கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து அப்படியே எடுத்து போடுறேன். எழுபத்தஞ்சி எம்எல் ஆ எழுபத்தஞ்சி எம்எல் அதை போட்டு நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிடணும். இந்த கடலை மாவு பால் பவுட்ரு எல்லாத்தையுமேவும் அந்த நெய்யிலேவும் நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறணும், கட்டி இல்லாமல்.
இப்போ நம்ம அந்த நெய் அந்த மாவு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சுக்கிறணும். அதாவது உருண்டை கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக இந்த மாதிரி கெட்டியாக ஒரு இலக்கமாக பிசைஞ்சு வச்சுக்கிறணும். ரொம்பையும் லூஸாக இல்லாமல் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிறணும். நெய் வந்து நீங்கள் சூடான நெய்யை ஊற்றி பிசைய வேண்டாம். சும்மா சாதாரணமாக லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, கெட்டியாக இருந்தால் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு பிசைகிறதுக்கு ரொம்ப கெட்டியாக வரும். கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சுன்னா நமக்கு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் இலக்கமாக வரும். அதனால் நெய் வந்து சூடு பண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான். இதை மாதிரி பிசைஞ்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. பர்பிக்கு தயார் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் ஒரு முந்நூறு கிராம் ஜீனி முந்நூறு கிராம் ஜீனி சேர்த்தாச்சு. இதுக்கு தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு, அதாவது இரநூத்தி இருபத்தஞ்சி எம்எல் வரும். அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு இது பாகு காய்ச்ச போகிறோம். பாகு வந்து ஒரு பிசுபிசுப்பான பதத்தில் தான் பாகு காய்ச்ச போகிறோம். அதுக்கு இப்போ அந்த ஜீனியை போட்டு நல்லா நல்லா கரையட்டும். நான் எந்த மாதிரி பக்குவத்தில் பாகு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ நல்லா தண்ணியில் கரைஞ்சிருச்சு. அடுப்போட அளவு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுக்கிட்டு நல்லா நீ பாகு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கணும், ரெண்டு மூணு தடவை கொதிக்கணும். பாகு இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. பாகு வந்து பதம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பையும் கம்பி பதம் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. பாகு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். திக்காக இருக்கணும்னா ஒரு பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கணும், அவ்வளோதான். ஓரளவுக்கு பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். இப்படி எடுத்து பார்த்தோம்னா நல்லா வலு வலுவலுன்னு பிசு பிசுப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இந்த மாதிரி எடுத்து ஊற்றுனா கூட இந்த மாதிரி ஃப்ளோவாக வரும். இந்த மாதிரி இருந்தால் கூட போதும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த கடலை மாவு, நெய்யில் பிசைஞ்சு வச்சிருக்கக்கூடிய கடலை மாவை இந்த இடத்துல நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. பாகுல எல்லாத்தையுமே நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க, அதுவாக கரைஞ்சிரும். இப்போ நம்ம அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அது எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். இந்த நம்ம போட்டுக்கக்கூடிய அந்த கடலை மாவும் நல்லா நெய்யில் பிசைஞ்சு போட்டிருக்கிறது நல்லா பச்சை வா பச்சை வாசனை, அதாவது கடலை மாவு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதில் அந்த பாகுலேயே நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு பர்பி தயாராகிரும். இன்னும் அந்த இறக்கக்கூடிய பக்குவம் மட்டும் நமக்கு கரெக்டாக சொல்கிறேன் நான், எந்த பக்குவத்தில் இறக்கணுன்ட்டு. இப்போ நம்ம நல்லா அந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், விடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். விடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிண்டி கொடுத்த பிறகு இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நெய் சேர்க்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்.
சேர்த்துட்டு மறுபடியும் இந்த கடலை மாவு அந்த பாகு வந்து அப்படியே அந்த நெய் எல்லாத்தையுமே உள்ளே வாங்குவோம். உள்ளே வாங்குற அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த நெய்யை மொதல் ஊற்றின ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா உள்ளே வாங்கிருச்சு, வெந்து உள்ளே வாங்கிருச்சு. இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், அப்புறம் வந்து இந்த ச இந்த சமயத்தில் ஏலக்காய் பொடி ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. இப்போ நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய சாதாரண கேசரி பொடி தான் இது. ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு அது கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் கலராக தெரியும். அதுக்காக இது நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த ஏலக்காய் பொடி மறுபடியும் நெய் இதெல்லாம் ஊற்றி மறுபடியும் நல்லா விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆமாம், இப்போ நம்ம மறுபடியும் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இது ரெடி ஆகுறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகும். நம்ம பால் காய்ச்சறதுலேருந்து மாவு போட்டு இந்த கிண்டி கொடுத்து ரெடி ஆகுற வரைக்குமே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிரும். என்ன நம்ம வந்து இந்த கிண்டி கொடுக்கறத வந்து விட்டுறக்கூடாது. மைசூர் பாக்கு கிண்டும் போது நம்ம வந்து ஆயிலை ஊற்றி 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 அப்படியே கிண்டி உள்வாங்க வச்சு அப்படியே நம்ம பொரிய விட்டு எடுப்போம். இது அந்த மாதிரி கிடையாது. இது அந்த மாதிரிக்கு முன்னாடி இது ஒரு பர்பி டேஸ்ட்டுக்கு நம்ம வந்து அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடியேவும் அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சூப்பராக நல்லா இந்த அளவுக்கு கரண்டி அப்படி கிண்டும் போதே கொஞ்சம் நமக்கு டைட்டாகி திக்காக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன பிளேட்டு, வீட்டில் இருக்கக்கூடிய பிளேட்டு, ரொம்ப தடிமனாக இல்லாமல் ரொம்ப ஒரு அரை இன்ச்சு இருக்கிற அளவுக்கு நல்ல ஒரு வட்ட பிளேட் எடுத்து அது மேலே பட்டர் ஷீட்டை போட்டுக்கணுங்க. பட்டர் ஷீட்டை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பர்பி பாகை அப்படியே அதில் ஊற்றிடலாம். அதாவது எந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே அந்த மாதிரி ஷேக் பண்ணோம்னா ஒன்று போல் அது செட் ஆயிரும். இப்போ வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு நல்லா அந்த மாதிரி பொடுசாக நல்லா வெட்டி வச்சுக்கிட்டு அதை அப்படியே மேலே தூவி விட்டு நம்ம இந்த பர்பி மேலே அப்படியே தூவி விட்டு இது ஒரு பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். சாப்பிடும்போது கடித்து சாப்பிடும்போது அந்த பருப்போடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். மறுபடியும் ஒரு மேலே ஒரு பட்டர் ஷீட்டை விரிச்சிருங்க. விரிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கட்டையால் அப்படியே ஒருக்கா ரோல் பண்ணி விட்டுருங்க. அது அது உதிராமல் அது உள்ளே நல்லா பதிஞ்சுக்கும். பட்டர் ஷீட்டை எடுத்துருங்க. இப்போ நம்ம கடல மாவு பர்பி நல்லா காய்ச்சி இந்த மாதிரி பாத்திரத்தில் பட்டர் ஷீட் போட்டு நல்லா ஒரு மணி நேரமாக நல்லா ஆற வச்சாச்சு. ஒரு மணி நேரம் ஆற வச்சாலே போதும். இப்போ நம்ம பட்டர் ஷீட்டு போட்டதுனால அந்த பாத்திரத்துலேருந்து நம்ம அந்த பட்டர் ஷீட்டு தூக்குனாலே துண்டாக வந்துடும். அவ்வளோ. இப்போ பட்டர் ஷீட்லேருந்து நல்லா அச்சு நல்லா அருமையாக வந்துருச்சு. இந்த மாதிரி நமக்கு வேணுங்கிற சைஸில் நல்லா கத்தி சாஃபான கத்தியை வச்சு நல்லா கோடு போட்டு நாளைக்கு நல்லா உள்ள சாஃப்டான ஒரு கடலை மாவு பர்பி பிச்சு அப்படியே நைஸாக அப்படியே நல்லா அருமையாக இருக்குது. இதேமாரி நம்ம சொல்லக்கூடிய அளவுகள்லையும் பக்குவத்துலையும் நீங்களும் உங்கள் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்துன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.